கழுத்து பகுதி சுளுக்கு இதிலெல்லாம் கவனம். உடற்பயிற்சி தான். விஷ்ணு வழிபாடு ஏற்றமும் அனுகூலமும். வார்த்தைகளில் மட்டும் ஆக்ரோஷம் வேண்டாம். யாராவது ஏதாவது சொல்வார்கள், உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். பழைய கடன்கள் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக தீரும். செட்டில் பண்ணுவீர்கள். முதலீடுகள் செய்வீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்துவீர்கள். நண்பர்களுடன் ரொம்ப தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளலாம் என்று நினைத்து தள்ளிக்கொண்டே போயிருக்கும். அதெல்லாம் முடித்து கொடுப்பீர்கள். தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு செல்வாக்கு ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். வாகனத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. யோகமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டுமில்லாமல் பிள்ளைகளுடன் அரவணைத்து கொண்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பதனால் நன்மைகள் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். தைரியம், தன்னம்பிக்கை படிப்படியாக ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் திடீர் கௌரவம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். மொத்தத்தில் நன்றாக ஓய்வு எடுப்பதற்கும் மனம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இடத்திற்கும் செல்வது சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்தும்.